நாம் இப்போ சென்னை போகிற வழியில், மரக்காணம் போகிற வழியில் இருக்குது. பாண்டிச்சேரியிலேருந்து மரக்காணம் போகிற வழியில் இருக்கிற புத்துப்பட்டு ஐயனாரப்பன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நிறைய கூட்டம். காணும் பொங்கல் அன்னைக்கு தான் நாங்கள் இங்கே வந்தோம். செமையாக இருந்தது. கோவில் கருவறை உள்ளே போகிற வழியில் இருக்கிற யானை சாமி தான் இது. ஐயனாரப்பன் கோயிலில் யானை சாமி இருக்குது எதிர்க்க, ஐயனாரப்பனுக்கு எதிர்க்க. சரியான கூட்டம். நாங்களே டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே போனோம். அவ்வளோ கூட்டம் இருந்தது. ஆனால் சாமி தரிசனம் சூப்பராக பார்த்தோம். இதெல்லாம் சுற்றுப்பிரகாரம். சுற்றுலையும் நிறைய கோவில் இருக்குது. இது வாசப்படி என்ட்ரன்ஸு. உள்ளே சாமி கும்பிட்டு வெளியில் வந்து உள்ளே நிறைய கோவில் இருக்குது. அதை சுற்றி வரும்போது நிறைய குதிரை இருக்குது. இங்கே வேண்டுதல்காரங்களாம் குதிரை செஞ்சுட்டு வந்து வைக்கிறாங்க. நிறைய இருக்குது. நிறைய பேர் இங்கே எலுமிச்சை பழம் வச்சு சுற்றி போடுறாங்க எல்லாருக்கும். இது வந்து குழந்த இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டுற இடம். நிறைய தொட்டில் கட்டி வச்சுருக்கு பாருங்கள். இங்கே அம்மன் இருக்குது. இங்கே தொட்டில் கட்டி வேண்டுதல் வைக்கிறாங்க. குதிரை காலில் சீட்டு கட்டி வைக்கிறாங்க. அது ஒரு வேண்டுதல். என்னென்ன நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ வேண்டிட்டு சீட்டு கட்டி வைக்கிறாங்க. பூட்டு போட்டு பூட்டி வச்சுக்குது. அதை பற்றி நமக்கு தெரியல. நிறைய குதிரை கால் கீழே பூட்டு போட்டு பூட்டி வச்சுருக்கு. சூப்பராக இருக்குது சாமி. சுற்றியே நிறைய சாமிங்க இருக்குது. கோவில் அழகாக இருக்குது. இயற்கையோட சூப்பராக நிழலாக நல்லா இருக்குது. அங்கே குதிரை பக்கத்துலே சின்ன ஐயனாரப்பன் 2 குதிரை செஞ்சு வச்சுருக்காங்க. அதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது. சரியான கூட்டம். போகிற வழி ஃபுல்லாக கடை. ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றவங்க ஸ்நாக்ஸு, பாத்திரக்கடை, வளையல் கடை, நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள். இங்கே வந்து பொங்கலும் வைக்கிறாங்க. வழி ஃபுல்லாக பொங்கல் வைக்கிறாங்க. இந்த இடம் வந்து வேண்டுதல் வச்சு கோழி வாங்கிட்டு போய் அறுக்கிறாங்க. இது வந்து புத்து மாரியம்மன். ஃபுல்லாக பாருங்கள், கண்ணாடி வளையல் தான் நிறைய இருக்குது வழி ஃபுல்லாக. இது வந்து வெளியில் போகிற வழியில் இருக்கிற சிலை.